நம்ம சத்யா எப்படியாச்சும் அபியை பார்த்து எல்லா உண்மையுமே சொல்லிடலாம். அதாவது இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா அபி இருந்துட்டு நம்ம தேவி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்க முடியாமல் ஒன்றும் முடியாமல் இப்போது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா போராடினாங்க, எப்படியாச்சும் அபியை பார்த்து உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியில் அர்ஜுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ஆஃபீஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போயிட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்து உள்ளே போகும்போது அபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் வெளியே இருக்கிறது என்னோட ஆள், நீ பார்த்து பேசுப்பா அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அபியை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம அபிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சத்யா பேசுகிறாங்க. அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி தேவி இன்னும் சாகலை, உயிரோடு தான் இருக்காங்க, தேவி வேறு யாரும் கிடையாது, என்னோட அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே வந்து கொடுக்குறாங்க. இதை சொன்னதுக்கப்புறமா, அதாவது இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிடுது. ஏன்னா இத்தனை நாள் உயிரோடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே ரொம்பவே ஹாப்பி ஆயிடுறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.